வேற முகமது ஹுசைன் ஹாய் தோழி, வணக்கம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சென்னை கேளம்பாக்கம். அப்படிங்களா? ஓகே. கமல் ப்ரோ லைவ்ல வந்தார் போன லைவ்ல. நான் கட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், சரியா பேசல. குழந்தையை தூங்க வைங்க தோ குழந்தை தூங்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. நீங்க நல்லா வரணும், வாழ்த்துக்கள். Thank you so much. நான் நலம் தோழி. ஓகே ப்ரோ, சாப்பிட்டீங்களா?
ஆட்டோ வரணும் ஆச்சி வீட்டுல
நோ, இனிமேதானா?
சொல்றா தூங்கிடுச்சா?
டுடே என்னப்பா கோவமா இருக்கீங்கப்பா? வர்றவங்கெல்லாம் கோவப்படுத்துறாங்க, ரொம்ப கோவப்படுத்துறாங்க, முடியல. அவங்கவுங்க என்னென்ன சூழ்நிலையில இருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு செல் எடுத்து ஒருத்தவங்க லைவ் போட்டாங்கன்னா அவங்கள மானாங்கனியா பேசணும், அது மட்டும் தான் தெரியுது மக்களுக்கு.
அதனாலதான்
ஆனால் அவங்க ஏன் லைவ் போடுறாங்க, எதுக்காக போடுறாங்கன்றதெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க.
உடம்பெல்லாம் பிசு பிசுன்னு அடிக்கிட்டு இருக்கும் அந்த டைம் பார்த்து.
செல் எடுத்துட்டாலே அவங்களுக்கு குடும்பம் கிடையாது, குடும்பத்தை பார்க்க மாட்டாங்க, பிள்ளைங்களை பார்க்க மாட்டாங்க, இதுதான் பேச்சு.
அதாவது பிள்ளைங்கள பாக்க மாட்டாங்க. அடுத்து வந்துட்டு யார்கிட்டயாவது பேசினா அவங்களோட புருஷன் ஆக்கிடுவாங்க.
ஆ ஆ இன்னொருத்தவங்க நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணால் அது உன் புருஷனான்னு கேட்குறது. என் புருஷனா இருந்தால் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவான், அண்ணன் தங்கச்சி அக்கா தங்கச்சிங்கன்னா சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா? இல்லை நீங்கள் யாரையும் அப்படி பார்க்க மாட்டீங்களா? எல்லாரையும் பொண்டாட்டியை மட்டும் தான் பார்ப்பீங்களா? நான் பொதுவாக சொல்கிறேன் ப்ரோ, உங்களை சொல்ல. இதே பேச்சு தான் லைவ் ஆரம்பிச்சாலே.
எங்க வரணும்? ஆட்டோவே இல்லையே. வெளியில போயிட்டு வர ஆட்டோ இல்லையே. ஆட்டோ வரட்டும் போலாம்.
கமல் ப்ரோ இருக்கீங்களா லைவ்ல? Cool sister. Okay bro, cool ஆகணும்னு நினச்சா கூட முடிய மாட்டேங்குது.
வாங்க வெளியில போயிட்டு
நமக்கு இருக்கிற ஆயிரத்தெட்டு டென்ஷன்ல இதுவும் ஒரு டென்ஷன். எப்படியாவது நம்மளும் இதை சேனல் கொண்டு வந்து ஒரு ரூபானாலும் நான் ஏர்ன் பண்ணணும்னு நான் ட்ரை பண்ணுறேன்.
இப்ப பின்னாடி போயிடுச்சு ஜாம் பாக்கெட் இருக்கான்னு.
எனக்கு இருக்கிற வேலையில் இந்த கடையும் பார்த்து வீட்டையும் பார்த்து குழந்தைங்களையும் பார்த்து நான் இதையும் பண்ணுறேன்.
நீ தூங்கிட்டு தானே இருக்க, அதை வாய மட்டும் தூங்கு.
ஆனால் கூட எவ்வளோ பேர் எப்படி பேசுகிறாங்க பாருங்க.
ஜாம் பாக்கெட் இருக்கான ரெண்டு இருக்கும்.
அவனா
அத நீ தூங்கிட்டு தானே இருக்க, வாய மட்டும் தூங்குனா தூங்கு.
நீ போய் வச்சு விளையாடு போ. தனியா தானே இருக்க, போய் விளையாடு போ. ஃப்ரீயா விளையாடு போ. டப்பா வச்சு விளையாடு போ. குளிக்க வான்னு சொன்னதுக்கு குளிக்க வரமாட்டேனே, இப்ப உட்காந்து உறிஞ்சிட்டு இருக்கு. புள்ள மாதிரியாடா இருக்க. எங்க போனாரு ராஜன் ப்ரோ? ஆள காணோம். ஃபோன் பேசுறாருயா?
அவர் ஏதானா ஒரு லைவுக்கு போயிருப்பார்.
அம்மா டீ காக்குதும்மா. இங்க பாரு, டீ காக்குது. டீ காக்குது.
சரி, ஏன் லைவ் போகிறீங்க அக்கா? லைவ் போடுறது வந்து என்னோட சே சேனல் மானிட்டைசேஷன் பண்ணுறதுக்காக போடுறேன்.
நீங்க ஏன் லைவ்ல இப்படிலாம் வந்து கமெண்ட் பண்றீங்க?
Time pass.
அதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குது?
ராஜன் ப்ரோ இருக்கீங்களா? அப்படி நம்ம கேட்கறதுனால தான் எல்லாரும் அப்படியா இப்படியான்னு பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே அக்கா, okay Selvam bro. K P Raj it's hi, hello, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
சரி உட்காரு, அதை தொடாத.
நல்லா இருக்கேன். நீங்கள்? நான் நல்லா இருக்கேன் bro. Thank you so much. நான் Kelambakkam. Good night. Good night, good night bro. கால் தலைவி, அதான் சைலண்டாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay okay.